வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரங்கேறிய கொடூரம், மனைவியின் தலையுடன் சரணடைந்த கணவன், அதிர வைக்கும் வாக்குமூலம். துப்பாக்கிச்சூடு, தீவிரவாதிகளைப் போல நடத்தப்படும் கடற்றொழிலாளர்கள், சாடும் எம்பி. ரணிலுக்கு எதிராக நீதிமன்றம் கட்டளை. பூநகரியில் இளைஞன் உயிரிழந்த விவகாரம், போராட்டத்தில் குதித்த கிராம மக்கள். செம்மணி புதைகுழியில் சிறுமி மற்றும் பெண்களின் எலும்புக்கூடுகள் தொடரும் அகழ்வு பணி. பல பகுதிகளில் இன்றும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஹெகலியவிற்கு எதிராக எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. யாழில் பல லட்சத்திற்கு ஏலம் போன ஒரு மாம்பழம் எவ்வளவு தெரியுமா? எம்மை விமர்சித்த உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா? Anura அரசை விளாசும் namal. மன்னாரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். வரி தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்வு. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான ஸ்கேன் இயந்திரம் வழங்கி வைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தனது மனைவியை கொலை செய்ததாக கணவர் மனைவியின் தலையுடன் புளியங்குளம் காவல் நிலையத்தில் சரணடைந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட முப்பத்து ஐந்து வயதான யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த சுகிர்தன் என்ற இளம் குடும்பஸ்தரான மரணமடைந்த பெண்ணின் கணவர் வழங்கிய வாக்கு மூலத்தில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்வர்ணலதா என்ற முப்பத்தி இரண்டு வயதான தனது மனைவி மூன்று மாதம் கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அதில் ஏற்பட்ட சந்தேகமே இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் தெரிவித்துள்ளார். தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டட வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ள குறித்த இளம் குடும்பஸ்தர் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையில் பல சலசலப்புகள் ஏற்பட்ட நிலையில் கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு ஒரு இருபத்தோரு வயது இளைஞனினால் அனுப்பப்பட்ட புகைப்படங்களால் தனது கோபம் உச்சமடைந்த நிலையில் தான் கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்திற்கு வருகை தந்து என் மனைவியுடன் பல்வேறு விடயங்களில் கருத்து முரண்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இதில் தீர்வு கிடைக்காத நிலையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய் சென்று பின்னர் திங்கட்கிழமை மீண்டும் வருகை தந்து மனைவியை தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதாக தெரிவித்த அவர், இந்த குழந்தைக்கு காரணம் யார் என்பது தொடர்பில் தனக்கு நீண்டகால சந்தேகம் ஏற்பட்டிருந்ததாகவும் இது தொடர்பாக தன் மனைவியிடம் கேட்டபோதிலும் அவர் எவ்விதமான பதிலும் கூறவில்லை. நேற்று காலை அவர் அதை ஒத்துக்கொண்டதை அடுத்து தனது மனைவியை புளியங்குளம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறியே சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பாதையினால் அழைத்து வந்ததாகவும் தெரிவித்திருந்தார். அந்த காட்டுப்பாதையின் வழியே இருநூறு மீட்டர் அளவில் சென்றதன் பின்னர் மனைவி ஏன் இந்த வீதியால் செல்கின்றீர்கள் என கேட்டபோது தான் அந்த குறித்த இருபத்தோரு வயது இளைஞன் இந்த பகுதிக்கு வருவதாகவும் இந்த பிரச்சினைக்கு ஒரு முடிவு காண்பதற்காக தன்னை அழைத்து வந்திருக்கிறதாகவும் கூறியதாகவும் காவல்துறையிடம் கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியின் மூலம் தனது மனைவியை வெட்டியதாகவும் அவர் சிறிது தூரம் ஓடி விழுந்ததன் பின்னர் தான் மனைவியை மூன்று முறை வெட்டி கழுத்தை துண்டாக்கி அதனை அவர் அணிந்திருந்த கவசத்தினால் மூடி மோட்டார் சைக்கிளின் முன்பகுதியில் வைத்துக் கொண்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து காவல்துறையினர் குறித்த மோட்டார் சைக்கிளையும் தலையையும் கைப்பற்றியதோடு அவரையும் கைது செய்தனர். இதனையடுத்து உயிரிழந்து இறந்த பெண்ணின் கணவர் சுகிர்தன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சின்னப்பூவரசங்குளம் காட்டுப்பகுதிக்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றியிருந்தனர். குறித்த பகுதிக்கு தடயவியல் காவல்துறையினரும் வருகை தந்து அங்கிருந்த சான்று பொருட்களை சேகரித்ததோடு குறித்த விடயம் தொடர்பாக புளியங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடற்றொழிலாளர்கள் தீவிரவாதிகளைப் போல் நடத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் குற்றம் சாட்டியுள்ளார். குச்சவெளியில் கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் கடற்படையினரால் சுடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் கருத்து தெரிவிக்கையில், கடற்றொழில் திணைக்களத்தில் முறையாக சுருக்கு வலைக்கு அனுமதி பத்திரம் பெற்று கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் மீது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக அறிய கிடைக்கின்றது. சுருக்கு வலை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள ஏழு மைல் நிபந்தனை திருகோணமலை போன்ற குடா பகுதிகளுக்கு பொருத்தமற்ற ஒன்று என நான் பல வருடங்களாக நாடாளுமன்றத்தின் உள்ளேயும் வெளியேயும் சுட்டிக்காட்டியுள்ளேன். இதுவே இவ்வாறான பிரச்சினைக்கு மூல காரணம். ஹஜ் பெருநாள் நெருங்கியுள்ள இந்த நேரத்தில் கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் போதைப்பொருள் கடத்துபவர்கள் போல் சோதனையிட்டு அவர்களை மிரட்டுவதும் பயமுறுத்துவதுமாக இருந்த சம்பவம் இன்று துப்பாக்கிச் சூட்டில் முடிவடைந்துள்ளது. கடற்றொழிலாளர்கள் தீவிரவாதிகளைப் போன்றே இங்கு நடத்தப்படுகின்றார்கள். கடற்றொழிலாளர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள கடற்படையினருக்கு யார் அதிகாரம் வழங்கியது? இந்த சம்பவத்தில் பாதிப்படைந்த கடற்றொழிலாளர்களுக்கு நீதி வழங்க நியாயமான விசாரணை நடாத்தப்பட வேண்டும். இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க திருகோணமலைக்கு பொருத்தமில்லாத சுருக்குவலை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள ஏழு மைல் நிபந்தனை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் தெரிவித்துள்ளார். மதுபான சட்டத்தை மீறி நிதியமைச்சர் என்ற வகையில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியது. இந்த நீதியரசர்களான யசந்த கோதாகொட, ஜனக் டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் இந்த மனுக்களில் முன்வைக்கப்பட்ட விசாரணைகளை கருத்தில் கொண்டு குறித்த அனுமதியை வழங்கியது. அத்துடன் கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் தற்போதைய மதுவரி ஆணையாளர் நாயகத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த மனுக்களை மாத்தளையைச் சேர்ந்த வர்த்தகர் தங்கவேலு, தனேந்திரராஜா உள்ளிட்ட சிலர் தாக்கல் செய்தனர். முன்னாள் நிதியமைச்சர் Ranil Wickremesinghe, அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, முன்னாள் மதுவரி ஆணையாளர் எம் ஜே குணஸ்ரீ உள்ளிட்ட பலர் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிட்டுள்ளனர்.
மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி பிரதிவாதிகள் சட்டத்துக்கு புறம்பாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கியுள்ளதாகவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சாந்த பண்டாரவின் பத்தொன்பது வயது மகனுக்கும் மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலின் போது அரசியல் ஆதாயம் பெறும் மறைமுக நோக்கத்துடன் இவை வழங்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடியார் நாயகம் வழக்கு தொடர்பான சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்த நிலையில் குறித்த வழக்கை எதிர்வரும் நவம்பர் பத்தொன்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மூவரடங்கிய நீதியரசர்கள் ஆயம் திகதியிட்டது. கடந்த முப்பத்தி ஓராம் திகதி பூநகரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பிராய் குளத்திற்கு அண்மையில் இனந்தெரியாத நபர்களின் வாள்வெட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த பூநகரி செம்மன்குன்று பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி பிரணவனின் இறுதிக்கிரியை நேற்று நடைபெற்ற நிலையில் கொலைக்கு நீதி வேண்டி பிரதேச மக்களால் இறுதி ஊர்வலத்தின் போது கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்க வலியுறுத்தி பூநகரி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் பொதுமக்களின் கையொப்பம் அடங்கிய மனுவை கையளித்துள்ளனர். வாழ்வெட்டு குழுக்களை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள், உயிரை பறித்தவரை ஒருபோதும் மன்னிக்காதே, போதையை கூண்டோடு ஒழிப்போம் போன்ற பதாகைகளையும் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் நான்கு பேர் பூநகரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் நாள் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. புதைகுழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகின்றது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டு உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று முன்தினம் மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்டோருக்கு அடுத்த வாரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பில் குறித்த இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதிகள் மூன்று பேர் கொண்ட அமர்வு முன் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் பலரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு மீதான விசாரணையின் போது சட்டமா அதிபர் சார்பாக முன்னிலையான துணை மன்றாடியார் நாயகம் நிர்மலன் விக்னேஸ்வரன் இதனை அறிவித்துள்ளார். நாட்டில் பதிவு செய்யப்படாத இரண்டு இந்திய நிறுவனங்களிடமிருந்து இந்திய கடன் வரியின் கீழ் மருந்துகளை வாங்கியமைக்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா மற்றும் கொள்கை மாற்று மையத்தின் மூத்த ஆராய்ச்சி அதிகாரி லியோனல் குருகே ஆகிய தரப்புகளால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. யாழில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவின் போது மாம்பழம் பல லட்சங்களில் ஏலம் போயுள்ளது. இந்த ஏலம் யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆலயத்தில் பதினைந்து நாட்கள் திருவிழா நடைபெற்று வருகின்ற நிலையில் எட்டாம் நாளான நேற்று மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகனின் மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்தும் ஆலயத்திற்கு வந்திருந்த அடியவர்கள் குறித்த மாம்பழத்தை வாங்கும் நோக்கில் ஏலத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாம்பழத்தின் விலையும் உயர்ந்து கொண்டு சென்றது. இவ்வாறு பல லட்சங்களையும் தாண்டி மாம்பழம் ஏலம் எடுக்கப்பட்டது. இதன்போது வெளிநாட்டில், அதாவது பிரான்ஸ் நாட்டில் இருந்து வந்திருந்த அகிலன் எனும் அடியவர் நான்கு லட்சத்து அறுபதனாயிரம் ரூபாவிற்கு இந்த மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்திருந்தார். இதன்போது ஆலய நிர்வாக சபையினரால் ஏலத்தில் விடப்பட்டிருந்த நிலையில் அதனையும் அடியவர்கள் ஏலத்தில் வாங்கியிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. குறித்த ஆலயத்தின் பதினைந்து நாள் திருவிழாவின் தொடராக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும், திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும், மறுநாள் செவ்வாய்க்கிழமை பூங்காவன திருவிழாவும், புதன்கிழமை வைரவர் உற்சவமும் இடம்பெற்று திருவிழா நிறைவடைய உள்ளது. தேர்தல் மேடையில் அரசியல்வாதிகளின் செல்ல பிராணிகளின் தரவை கூட அம்பலப்படுத்திய அரசாங்கத்திற்கு தரவு பாதுகாப்பு பற்றி பேச தார்மீக உரிமை உள்ளதா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற தரவு பாதுகாப்பு சட்டம் மீதான விவாதத்தில் பங்கேற்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு கூறியுள்ளார். தரவு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வருவது மிகவும் நல்ல விடயம். இது சில ஆண்டுகளுக்கு முன்பே செய்யப்பட்டிருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக அது நடக்கவில்லை. இந்த துறைக்கு பணியாளர் ஆட்சேர்ப்பு அவசியம் என்றும் ஜனாதிபதி கூறுகின்றார். இதற்காக அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தாமதமாகி வருவதால் டிஜிட்டல் பொறிமுறையை தாமதப்படுத்துவது நியாயமில்லை. அதற்கு தேவையான பணியாளர்களை நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. JVP அரசாங்கம் இந்த சட்டத்தை பற்றி பேசுவது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த சட்டத்தை நாங்கள் முதன் முதலில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தபோது நீங்கள் விமர்சன ரீதியாக பேசினீர்கள். மக்களின் தனியுரிமையை பாதுகாக்க உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதேவேளை தரவு பாதுகாப்பு சட்டம் இன்றைய தினம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு மன்னாரில் இன்றைய தினம் இடம்பெற்றது. தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியினர் மன்னார் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் குறித்த நிகழ்வை நடத்தியிருந்தனர். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் நானாட்டான் பிரதேச சபையின் சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்ட ஜி எம் சீலன் தலைமையிலான குழுவினரும் ஆதரவு தெரிவித்து வருகை தந்ததோடு அவர்களது உறுப்பினர்களும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். சத்திய பிரமாண நிகழ்வில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் எஸ் ஆர் குமரேஸ், புளொட் அமைப்பின் மாவட்ட இணைப்பாளர் ஜேம்ஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் ஜோன்சன், சுயேட்சை குழுவின் தலைவர் ஜி எம் சீலன் ஆகியோர் கலந்து கொண்டதோடு அவர்கள் முன்னிலையில் உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். மக்கள் இந்த தேர்தலில், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய சிந்தனை, நாங்கள் எல்லாரும் ஒன்றாக ஒரு கூட்டுக்குள் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள். அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேச சபைகள், நகர சபைகளை நாங்கள் ஒரு கூட்டாக ஜேவிபியினுடைய ஆட்சி அமையக்கூடாதென்ற ரீதியிலே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதென்ற மக்களுடைய ஆணையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அந்த வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஜனநாயக மக்கள் முன்னணியும் நேற்றைய தினம் நாங்கள் ஒன்றாக செயற்படுவதென்ற ஒப்பந்தத்தை நாங்கள் கையொப்பமிட்டிருக்கின்றோம். அதே போல் இன்றைய தினம் மன்னார் சுயாதீன இளைஞர் கழக சுயேட்சை குழுவும் எங்களோடு இணைந்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாங்கள் தமிழரசு கட்சியோடும் பேச இருக்கிறோம். ஆகவே இந்த ஆட்சி முறையானது எங்களுடைய முழு எதிர்ப்பும் இந்த JVP அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற இந்த தென்னிலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செய்கின்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் ஆணையின் பிரகாரம் ஒன்றாக இணைந்து செயல்படுவதென்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் தமிழரசு கட்சியோடு நாங்கள் பேச இருக்கின்றோம். எப்படி நாங்கள் ஒன்றாக இந்த JVP யை புறந்தள்ளி ஆட்சி அமைப்பதென்ற பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அந்த வகையிலே எங்களை பொறுத்தமட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இருப்பவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு பாரிய கூட்டாக நாங்கள் செயல்படுகின்ற இந்த நேரத்திலே தமிழரசு கட்சியையும் நாங்கள் பேசி என்ன இந்த விடயத்திலே மக்களுடைய ஆணையை நாங்கள் பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு அணியாக ஒன்றிணைந்து இந்த ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இதைவிட மேலான ஒரு விடயம், அந்த ஆட்சி அமைப்பதற்கு மேலாக இந்த அரசாங்கம் மன்னார் மாவட்டத்திலே கனிமண் அகழ்வு சம்பந்தமாகவும் மிக மோசமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. அதுக்காக பணமும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீருக்குள் மூழ்கி அடிப்பதற்கான சூழ்நிலையை ஒரு காலம் நாங்கள் உருவாக்க முடியாது என்பது எங்கள் எல்லோருடைய திடமான சின்னமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை முற்றாக எதிர்க்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை புதைக்கின்ற செயற்பாடுகளிலே யார் வந்தாலும் அதை நாங்கள் மூர்க்கமாக எதிர்ப்போம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே அரசாங்கம் நினைத்து விடக்கூடாது, மக்களுடைய ஆணை நாடாளுமன்றத்திலே பிரதிநிதித்துவம் கிடைத்த பிறகு தாங்கள் எதுவும் செய்து விடலாம் செய்து விடலாம், எல்லா விடயங்களிலும் தமிழ் தரப்பிலே நாங்கள் கை வைக்கலாம் என்று நினைத்தால் அது பகல் கனவாக இருக்கும். ஆகவே மக்களுடைய விருப்பம் ஆணையெல்லாம் நாங்கள் ஒன்றால் ஒன்றாக சேர்ந்தால் எங்களுடைய தேசத்தை நாங்களே காப்பாற்றலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே மன்னார் மாவட்டத்திற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் அத்தனையும் எங்களுடைய இந்த ஒற்றுமையான தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் அத்தனையும் மக்களோடு சேர்ந்து போராடுவோம். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இந்த எதிர்ப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த நிகழ்வானது கூடுதலாக எங்களோடு இன்றைக்கு தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பல பேர் இன்றைக்கு நாங்கள் கூட்டாக இணைந்து செயல்படுகின்ற அந்த நிலைப்பாட்டை நான் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே மன்னார் மாவட்டத்திலே JVP யை தவிர ஏனையவர்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பது எப்போது என்பது எப்படி என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கான முடிவை எடுப்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இந்த அணி, இந்த கூட்டமைப்பு ஒரு காலும் தன்னுடைய கையை உயர்த்தாது என்பதை இங்கு ஆணித்தரமாக சொல்லி முடிக்கின்றேன். நன்றி.
கேள்வி என்னன்னா, தேசிய மக்கள் சக்தியை விட மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அதுல ஐக்கிய மக்கள் சக்தியும் இருக்குது. இந்த ஏனைய நிறைய இடங்கள்ல கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கு. அப்ப ஐக்கிய மக்கள் சக்தியோடையும் நீங்க ஆட்சி அமைப்புக்கிற அமைக்கிறதுக்காக பேசுவீங்களா? அது சம்பந்தமா உங்களுக்கு
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் வட வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே ஆட்சி அமைக்கின்ற வழிமுறைகளை நாங்கள் கையாள வேண்டும். ஆகவே அந்த வகையிலே இங்கே தமிழ் தரப்போடு அது பெரும்பான்மை கட்சிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற தமிழ் தரப்புகளோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கின்ற JVP யை ஓரங்கட்டுகின்ற நிலையிலே ஆரங்க ஆட்சி அமைக்கின்ற சூழல்கள் வந்தால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
அதே நேரம் இப்ப இன்றைக்கு நீங்க தமிழரசு கட்சியை சந்திக்க இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க. இப்ப தமிழரசு கட்சியில எந்த அடிப்படையில பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க? எத்தனை சபைகளை நீங்க கேட்க போறீங்க? யாரோட கதைக்க போறீங்க? ஏற்கனவே யாழ்ப்பாணத்துல சுமந்திரனோட நடைபெற்ற அந்த கஜேந்திரகுமார் அதை தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்ப இந்த எந்த அடிப்படையில நீங்க இங்கே பேச போறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டிலே மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே நாங்கள் தமிழரசு கட்சியோடு பேசுகின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அவர்களோடு பேசுகின்ற போது என்னென்ன சபைகளை நாங்கள் கோருகிறோம் என்பதை அவர்களோடு நாங்கள் பேசுவோம். ஆகவே எங்களை பொறுத்தமட்டிலே யாரையும் புறந்தள்ளி செயல்படுகின்ற சூழலை நாங்கள் உருவாக்கப் போவதில்லை. அவர்கள் விலகிச் சென்றுகின்ற சூழல் ஏற்படுமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு ஆளர்களாக மாற முடியாது. அந்த வகையிலே நாங்கள் அவர்களை விட்டு விட்டோம் என்ற ஒரு சூழலை நாங்கள் நினைத்து பார்க்காமல் நாங்கள் ஒரு அவர்களோடு பேசுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவது சால சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
தேசிய வரி வாரத்தினை முன்னிட்டு திருகோணமலையில் இன்று வரிசக்தி என்னும் தலைப்பிலான விழிப்புணர்வு ஒன்று திருகோணமலை குளக்கோட்டன் ஒன்று கூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வானது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தம்புள்ள பிராந்திய காரியாலயம் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் வரி செலுத்துவதன் முக்கியத்துவம், வரி செலுத்த தவறுவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என பல விடயங்கள் தெளிவூட்டப்பட்டன. இதில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தம்புள்ள பிராந்திய காரியாலய ஆணையாளர் பி ஜே லலித் உட்பட வர்த்தகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்ட களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட ஸ்கேன் இயந்திரம் ஒன்று செவ்வாய்க்கிழமை வழங்கி வைக்கப்பட்டது. லண்டனிலிருந்து அன்பளிப்பு செய்யப்பட்ட இந்த இயந்திரத்தை பேராசிரியர் செல்வா பங்கஜன் மற்றும் வைத்தியர் தர்ஷினி பங்கஜன் ஆகியோரால் உத்தியோக ரீதியாக வைத்தியசாலை நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. மகப்பேற்று தாய்மாருக்கான சேவைகள், பெண் நோயியல் சம்பந்தமான சேவைகள், கருவள சிகிச்சை சேவைகள் போன்றவற்றை மிக துல்லியமாக முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான சிகிச்சை முறைகளை மேற்கொள்வதற்கு உதவுவதன் மூலம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மக்களை உள்ளடக்கிய இப்பிரதேசத்தின் எதிர்கால சந்ததியினரை வளமும் ஆற்றலும் மிக்க சந்ததியினராக உருவாக்கப்படுவதற்கு மிக உறுதுணையாக இருக்கும் இவ்வியந்திரம் பலத்த பக்க துணையாக அமையும் என இதன்போது வைத்தியர்கள் தெரிவித்தனர். மிகவும் பெருமதி வாய்ந்த இந்த இயந்திரத்தை வழங்குவதற்கு உறுதுணையாக நின்று ஒழுங்குகளை மேற்கொண்ட நண்பர்கள் மட்டக்களப்பு மருத்துவமனை தொண்டு அமைப்பின் வைத்தியர் காந்தா நிரஞ்சன், வைத்திய அத்தியட்சகர் வைத்திய அதிகாரி புவனேந்திரநாதன், மகப்பேற்று நிபுணர் வைத்தியர் வசந்தராஜா உள்ளிட்ட அனைவருக்கும் வைத்தியசாலை சமூகம் நன்றிகளை தெரிவித்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரங்கேறிய கொடூரம், மனைவியின் தலையுடன் சரணடைந்த கணவன், அதிர வைக்கும் வாக்குமூலம். துப்பாக்கிச்சூடு, தீவிரவாதிகளைப் போல நடத்தப்படும் கடற்றொழிலாளர்கள் சாடும் எம்பி. ரணிலுக்கு எதிராக நீதிமன்றம் கட்டளை. பூநகரியில் இளைஞன் உயிரிழந்த விவகாரம், போராட்டத்தில் குதித்த கிராம மக்கள். செம்மணி புதைகுழியில் சிறுமி மற்றும் பெண்களின் எலும்புக்கூடுகள் தொடரும் அகழ்வு பணி. பல பகுதிகளில் இன்றும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஹெகலியவிற்கு எதிராக எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. யாழில் பல லட்சத்திற்கு ஏலம் போன ஒரு மாம்பழம் எவ்வளவு தெரியுமா? எம்மை விமர்சித்த உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா? Anura அரசை விளாசும் namal. மன்னாரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். வரி தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்வு. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான ஸ்கேன் இயந்திரம் வழங்கி வைப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.